அண்ணா வாழைப்பழம் எவ்வளோண்ணே? ஒரு பழம் பத்து ரூபா. பத்து ரூபாவா? அஞ்சு ரூபான்னு போட்டு அஞ்சு வாழைப்பழம் கொடுண்ணே. அஞ்சு ரூபாய்க்குனா வராது. ஆறு ரூபாய்க்கு வருமாண்ணே? வராது. ஏழு ரூபாய்க்கு வராது. எட்டு ரூபாய்க்கு வராது. ஒம்பது ரூபாய்க்கு வராது. பத்து ரூபாய்க்கு நான் சொன்ன வழியாக இருந்தான். அட போனேன், என்னமோ இந்த ஏரியாவில் நீ மட்டும் தான் கடை வச்ச மாதிரி பேசுகிற, நான் வேறு கடையில் வாங்கிக்கிறேன். தம்பி இல்லைப்பா, வேணா ஒரு பழம் ஒன்று எட்டு ரூபான்னு போட்டு தரேன், அது கம்மியான என்னால் கொடுக்க முடியாது. ஒரு வாழைப்பழம் எட்டு ரூபானா அஞ்சு வாழைப்பழம் நாற்பது ரூபா. ஐம்பது ரூபாயில் நாற்பது ரூபா போனால் பத்து ரூபா இருக்கும். டீ குடிக்காவும். சரி கொடுங்கண்ணே. அண்ணா நல்ல பழமாக கொடுங்க. அண்ணா அரை கிலோ உளுந்து கொடுங்க. இருமா தரேன். கடைக்கார உளுந்தா காயமாயிருது. இந்தா தம்பி, இந்தாங்க. இந்தா தம்பி மீதி காசு. பரவாயில்ல, டிப்ஸ் ஆச்சுங்க. தம்பி இந்தாங்க பழம். என்ன திடீர்னு போகிறவனை கூப்பிட்டு கொடுக்குறீங்க? அது நம்ம கடைக்கு ரெகுலராக ஒரு குரங்கு வரும். இன்றைக்கின்னு பார்த்தா அந்த குரங்கு வரல, அதான் பழத்தை உங்கள்கிட்ட கொடுத்தேன்.